மாமியார் மருமகள் சண்டை, நாத்தனார் சண்டை, ஒரே வீட்டில் வாழும் மூன்று மருமகள், ஐந்து பெண் பிள்ளைகள் இருக்கும் வீட்டின் கதை. எஜமானரை திருமணம் செய்யும் பணிப்பெண், கலெக்டரை திருமணம் செய்யும் ரவுடி உள்ளிட்ட கதைக்களங்களை தான் காலங்காலமாக தமிழ் சீரியல்கள் காட்டி வருகிறது. சமீப காலமாக இந்த கதைகளில் கொஞ்சம் காதல், கொஞ்சம் பெண்ணியம், கொஞ்சம் ரொமான்ஸ் என மசாலா சேர்த்து இன்றைய தலைமுறையினருக்கு ஏற்ற பொழுதுபோக்கு அம்சமாக அப்டேட் செய்து வருகின்றனர். ரசிகர்களின் மனம் கவர்ந்து அடிக்கடி சமூக ஊடகங்களில் பேசப்படும் சில சீரியல்களின் கதைக்களம் இதோ. சிறகடிக்க ஆசை சீரியல் ஜனவரி இருபத்து மூன்று இரண்டாயிரத்து இருபத்து மூன்று முதல் விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகிறது. பூக்கடை வைத்திருக்கும் நாயகி மீனா, டாக்ஸி ஓட்டும் நாயகன் முத்து சந்தர்ப்ப சூழலால் திருமண பந்தத்தில் இணைகின்றனர். அவர்களை சுற்றியே கதை நகர்கிறது. முத்துவின் அப்பா அண்ணாமலை ஒரு லோகோ பைலட். அவர் பணியில் இருந்த சமயத்தில் ரயிலை இயக்கி வருகையில் மீனாவின் அப்பா ரயிலில் அடிபட்டு இறந்துவிடுவார். அதற்கு கைமாறு செய்யும் விதமாக அண்ணாமலை தன் மூத்த மகன் மனோஜை மீனாவுக்கு திருமணம் செய்து வைக்க நினைப்பார். ஆனால் சந்தர்ப்ப சூழலால் மீனாவுக்கு முத்துவுடன் திருமணம் நடந்துவிடும். அண்ணாமலை விஜயாவுக்கு மூன்று ஆண் பிள்ளைகள். விஜயா இரண்டாவது மகன் முத்துவை மட்டும் அதிகம் வெறுப்பார். சிறிய வயதிலிருந்தே பாட்டி வீட்டில் வளரும் முத்து மனதளவில் நல்லவர் என்ற போதிலும் குடிப்பழக்கம், அதீத கோபம் கொண்டவராக இருக்கிறார். மீனாவின் வருகை அவர் வாழ்க்கையை மாற்றுகிறது. பொறுப்பான கணவராக மாறுகிறார். இருவருக்குள்ளும் நல்ல புரிதல் ஏற்படுகிறது. ரோகிணி கட்டாயத்தின் பேரில் இளம் வயதில் ஒரு வயதானவரை திருமணம் செய்து குழந்தையும் பிறக்கிறது. தன் மகனை அம்மாவிடம் விட்டுவிட்டு சென்னைக்கு வந்து விடுகிறார். மனோஜை சந்திக்கிறார். மனோஜை திருமணம் செய்தால் பாதுகாப்பான வாழ்க்கை அமையும் என்று எண்ணி தன் முதல் திருமணத்தை மறைத்து அவரை கரம்பிடிக்கிறார். ரோகிணி தன் வாழ்க்கையை தக்க வைத்துக் கொள்ள போராடுகிறார். ரோகிணியின் முதல் திருமண விவகாரம் தெரிந்தால் வீட்டில் என்ன நடக்கும்? முத்துவை விஜயா வெறுப்பது ஏன்? இந்த முடிச்சுகளை சுற்றியே விறுவிறுவென கதை நகர்கிறது. சிறகடிக்க ஆசை சீரியலின் பலம் அதன் யதார்த்தம்தான். நெகட்டிவ் காட்சிகளை இழுவையாக இழுக்காமல் அடுத்தடுத்த கட்டங்களுக்கு தொய்வ இன்லண்ட் கதை நகர்வதால் புத்துணர்வூட்டும் சீரியலாக ரசிகர்களை கவர்ந்துள்ளது. பாக்கியலட்சுமி சீரியல் ஜூலை இருபத்தேழு இரண்டாயிரத்து இருபது முதல் விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகிறது. கோபி பாக்கியலட்சுமிக்கு இளம் வயதிலேயே பெற்றோர் திருமணம் செய்து வைக்கின்றனர். கோபிக்கு பாக்கியாவை பிடிக்கவில்லை என்ற போதிலும் வீட்டில் திருமணம் செய்து வைத்த காரணத்தால் சேர்ந்து வாழ்கிறார். மூன்று பிள்ளைகள், சமையல், வீடு, கணவருக்கு சேவகம் இப்படியாக கழிந்த பாக்கியாவின் வாழ்க்கையில் ராதிகாவின் வரவால் மிகப்பெரிய திருப்புமுனை ஏற்படுகிறது. கல்லூரி சமயத்தில் காதலித்த கோபி ராதிகா மீண்டும் சந்திக்கின்றனர். ராதிகா பாக்கியாவின் நெருங்கிய தோழியாகவும் இருக்கிறார். இதனிடையே பாக்கியா வீட்டில் சந்திக்கும் அவமானங்களால் சுயமாக நிற்க வேண்டும் என எண்ணி சமையல் பிசினஸ் தொடங்குகிறார். ஒரு கட்டத்தில் பாக்கியாவின் விவாகரத்து பெறும் கோபி ராதிகாவை இரண்டாம் திருமணம் செய்கிறார். திருமண வயதில் இருக்கும் ஆண் பிள்ளைகளின் தந்தையாக நாற்பத்தைந்து கூட்டல் வயதில் இரண்டாம் திருமணம் செய்து கொள்ளும் கோபியின் வாழ்க்கையில் மாறி மாறி புயல் அடிக்கிறது. ஆனால் பாக்கியா சமையல் பிசினஸ், ஹோட்டல் பிசினஸ் என வாழ்க்கையின் அடுத்த கட்டத்துக்கு நகர்கிறார்.
பாக்யாவின் பிள்ளைகளின் வாழ்க்கை, கோபி எதிர்கொள்ளும் பண நெருக்கடி இப்படியாக கதை நகர்கிறது. பாக்யா என்ற பெண் கதாபாத்திரம் கண்டிப்பாக பல பெண்களுக்கு உத்வேகம் அளித்திருக்கும். கயல் சீரியல் அக்டோபர் இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தொன்று முதல் சன் டிவியில் ஒளிபரப்பாகி வருகிறது. நாயகி கயல் செவிலியர் பணியில் இருக்கிறார். தந்தையின் இழப்பால் குடும்ப சுமையை சுமக்கிறார். பொறுப்பில்லாத சகோதரர், தங்கைகள் என கயல் மீது அதிக பொறுப்புகள் சுமத்தப்படுகிறது. தன்னை பற்றி யோசிக்க நேரமே இல்லாமல் குடும்பத்துக்காக ஓடிக்கொண்டிருக்கும் பெண்தான் கயல். கயல் தன் சித்தி சித்தப்பாவின் சூழ்ச்சியால் பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்கிறார். கயலை சிறுவயதில் இருந்தே நேசிக்கும் எழில் கயலுக்கு எல்லா சூழல்களிலும் உறுதுணையாக நிற்கிறார். எழில் பணக்கார குடும்பத்தைச் சேர்ந்தவர் என்பதால் அவரின் அம்மாவுக்கு கயலை பிடிக்காது. கயலுக்கு எதிராக எழிலின் அம்மாவும் சித்தி சித்தப்பாவும் செய்யும் சூழ்ச்சிகளை எப்படி சமாளிக்கிறார் என்பதே கதை. ஜீ தமிழில் கார்த்திகை தீபம் நெடுந்தொடர் கடந்தாண்டு டிசம்பர் மாதம் முதல் ஒளிபரப்பாகி வருகிறது. நாயகி தீபா ஒரு திறமையான பாடகி. அவர் தனது நிறத்தால் பாகுபாடுகளை எதிர்கொள்கிறார். ஒரு வெற்றிகரமான தொழிலதிபராக இருக்கும் நாயகன் கார்த்திக்கின் வாழ்க்கையை தீபா எப்படி பாசிட்டிவாக மாற்றினார் என்பதே கதை. கார்த்திக்கின் வீட்டில் தீபாவுக்கு எதிராக சதித்திட்டம் தீட்டும் நபர்களை கார்த்திக் தீபா ஜோடி எப்படி கையாள்கிறது என்பதே கதை. சமீபத்தில் கீதா என்ற மற்றொரு நாயகி கதாபாத்திரத்தையும் அறிமுகப்படுத்தி உள்ளனர். உருவத்தில் ஒரே மாதிரியாக இருக்கும் தீபா கீதாவின் ஆள்மாறாட்டம், நாயகன் யாரை திருமணம் செய்து கொள்வார் என கதை நகர்கிறது. சிங்கப்பெண்ணே நெடுந்தொடர் அக்டோபர் ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்து மூன்று முதல் சன் டிவியில் ஒளிபரப்பாகி வருகிறது. ஆனந்தி என்ற தைரியமான கிராமத்து பெண்ணை சுற்றி கதை நகர்கிறது. குடும்பத்தில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடியால் ஆனந்தி சென்னைக்கு வந்து தில்லைராஜன் என்பவருக்கு சொந்தமான கார்மெண்ட்ஸ் கம்பெனியில் வேலைக்கு சேர்கிறார். அந்த நிறுவனத்தில் நாயகன் அன்பு மேற்பார்வையாளராக பணிபுரிகிறார். அன்புவை சந்தர்ப்ப சூழலால் ஆனந்தி தவறான புரிந்து கொள்கிறார். ஆனால் ஆனந்தியை காதலிக்கும் அன்பு அழகன் என்ற புனைப்பெயரில் ஆனந்தியிடம் மறைமுகமாக பழகுகிறார். ஆனந்திக்கு தெரியாமலே அன்பு அவருக்கு உறுதுணையாக இருக்கிறார். ஆனந்தி அழகனை நேரில் சந்திக்க நினைக்கிறார். கற்பனையான அழகன் கதாபாத்திரத்தை காதலிக்க தொடங்குகிறார். ஒரு கட்டத்தில் அன்பு ஆனந்தி நண்பர்களாகி விட்டனர். ஆனால் தான் அழகன் என்பதை அவர் வெளிப்படுத்தவில்லை. இதற்கிடையில் ஆனந்தி வேலை பார்க்கும் கார்மெண்ட்ஸ் நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி மகேஷ் ஆனந்தியை ஒருதலையாக காதலிக்கிறார். நல்ல குணங்களைக் கொண்ட மகேஷ் நாயகன் அன்புவின் நெருங்கிய தோழர். அன்பு ஆனந்தியை காதலிப்பது மகேஷுக்கு தெரியாது. ஆனால் மகேஷ் அன்புவிடம் ஆனந்தி மீது இருக்கும் காதலை சொல்லி உதவுமாறு கேட்கிறார். அன்பு இக்கட்டான சூழலுக்கு தள்ளப்படுகிறார். இந்த முக்கோண காதல் கதைக்கு நடுவில் ஆனந்தி பணியிடத்தில் சந்திக்கும் தொந்தரவுகள், விடுதியில் சந்திக்கும் பிரச்சனைகள் என கதை நகர்கிறது. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.